தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகனும் நடிகருமான சண்முகபாண்டியன் தமது அதிகாரப்பூர்வ இணையதளத்தை இன்று தொடங்கியுள்ளார். தமிழ் திரையுலகில் கம்பீரமான தோற்றமும் கர்ஜிக்கும் பேச்சும் கதி கலங்கும் சண்டை காட்சிகளிலும் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் கேப்டன் விஜயகாந்த். இவரின் இளைய மகனான சண்முகபாண்டியன் சகாப்தம் திரைப்படத்தில் அறிமுகமானார். அறிமுக நாயகனான சண்முகபாண்டியன் பாடல் காட்சிகளிலும் சண்டை காட்சிகளிலும் அபாரமாக அசத்தினார். அண்மையில் இவரது நடிப்பில் வெளியான மதுரவீரன் திரைப்படத்தின் பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பரவி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணின் கதைக்களமான இப்படத்தில் சண்முகபாண்டியன் மண்வாசனை வீச வசனம் பேசி நடித்தார். இந்த படம் தமிழக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. வளர்ந்து வரும் இளம் கதாநாயகர்கள் பட்டியலில் டாப் 1 நடிகராக சண்முகபாண்டியன் இருக்கிறார்.
கொம்புல கொம்புல சொல்லிய கட்டிட சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட கொம்புல கொம்புல சொல்லிய கட்டிட சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட வாடி வாசல் திறந்துருச்சு பாரு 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 பாரு.
தம்மை வாழ வைக்கும் ரசிகர்களை தெய்வமாக நினைத்து மதிப்பவர்தான் கேப்டன் விஜயகாந்த். கேப்டனின் வழிவந்த நடிகர் சண்முகபாண்டியன் ரசிகர்களுடன் நேரடி தொடர்பில் இருக்க தமது அதிகாரப்பூர்வ இணையதளமான www.shanmugapandian.com என்ற இணையதளத்தை இன்று காலை 10 மணிக்கு தொடங்கியுள்ளார். இதில் தாம் அடுத்து நடிக்கும் படங்கள் குறித்த தகவல்களை அவர் பதிவிடுவார் என்று கூறப்படுகிறது. இதனிடையே சண்முக பாண்டியனின் பிறந்த நாளை முன்னிட்டும் இணையதளத்தை தொடங்கியதை வரவேற்றும் பூந்தமல்லி அருகே செந்நீர்குப்பத்தில் தேமுதிக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர்.